வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், குருவே துணை. அன்பார்ந்த சிந்தனையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி நான் இப்போ உங்களோடு சிறிது நேரம் உரையாடப் போகிறேன். எதை பற்றினா, நம்முடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு உரையாடல். முதல்ல என்னை பற்றிய ஒரு அறிமுகம். எனது பெயர் வேதசுப்பையா. முதுநிலை பேராசிரியர். இந்த அமைப்பில், இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தில் நிர்வாகக்குழு ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கிறேன். நான் ஒரு தமிழ்நாடு அரசு இந்து அறநிலையத்துறையில் மண்டல தணிக்கை அலுவலராக பணியாற்றி 2002 பணி நிறைவு பெற்றவன். ஒரு 46 ஆண்டுகளாக மகரிஷியுடைய இந்த வாழ்க்கை கல்வியை கற்று நானும் பயனடைந்து மக்களுக்கெல்லாம் கற்பித்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு. இது என்னன்றதை சொல்கிறேன். அதாவது எல்லாரும் எப்படி வாழணும்னு நினைக்கிறோம்னா அமைதியாக வாழ வேண்டும். நான் அறநிலையத்துறையில் பணியாற்றினேன். மக்களுக்கு கோயில்களுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. எதை தேடி வருகிறார்கள்னு கேட்டால் அமைதியை தேடி வருகிறார். தனி மனித வாழ்க்கையில் அமைதி இல்லை, குடும்ப வாழ்க்கையில் அமைதி இல்லை, சமுதாய வாழ்க்கையில் அமைதி இல்லை. உண்மைதானே? அப்போ அமைதியை தேடுகிறான். அமைதியை தேடி எங்கே போகிறான்? கடவுளை நாடி போகிறான். சரிதானே? கடவுள்கிட்ட போய் அமைதியை கேட்கிறான். அமைதி வாழ்வு என்பதும் நல வாழ்வு என்பதும் துன்பமில்லாத வாழ்வு என்பதும் ஒண்ணுதான். கவலை இல்லாத வாழ்வு அதான் அமைதி வாழ்வுன்னா இது. கவலை இல்லாத வாழ்வு, துன்பம் இல்லாத வாழ்வு, நல வாழ்வு, அதான் அமைதி வாழ்வு. ஒருவர் ஒருவர் சந்திக்கிற போது என்ன விசாரிக்கிறோம்? நலம் விசாரிக்கிறோம். நல்லா இருக்கீங்களா? ஆனால் யாரை கேட்டாலும் நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையில் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டால், அப்போ நான் கேட்பேன், அதை எப்படி நல்லா இருக்கிறீங்க? உடல்நல பிரச்சனை இல்லாமல் இருக்கீங்களா? அதாவது உடல் நலத்தோடு வாழ்கின்றீர்களா? உடல்நல பிரச்சனை இருந்தால் உடல் நலம் இல்லை என்று பொருள். உடல் நலம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? துன்பம் தானே. அதுவும் ஹெல்த் ரொம்ப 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 முக்கியம். நேற்று கூட ஒரு 30 நிமிட நேர உரை ஆற்றி இருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் அனுப்புவேன். உடல் நலம் அவ்வளவு முக்கியமானது என்பது. எவ்வளவு நீங்கள் ஒருவர் நல்ல உடல் நலத்தோட வயோதிக காலம் வரை ஒருவன் வாழுகிறான் என்றால் அவன் வாழத் தெரிந்து வாழ்பவன்.
சரிங்களா? நீங்கள் நோயோடு, உடல் நோயோடு வாழுகிறீர்கள் என்றால் நீங்கள் வாழ தெரியாமல் வாழுகின்றீர்கள். உடல்ல நோய் இருந்தால் அமைதி இருக்காது. இங்க எல்லா பிரச்சனைக்கும் இப்போ பொருள் இல்லைன்னா பொருள் பிரச்சனையோடு வாழுகிறான் மனிதன் அப்படின்னு சொல்கிறோம். உயிர் வாழ்றதுக்கும் உலக இன்பங்களை துய்ப்பதற்கும் பொருள் உங்களுக்கு இருக்காது இல்லையா? உங்களுக்கெல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பொருள் பிரச்சனையா? ஆனால் இல்லை. ஆனால் நீங்கள் இப்பவும் நீங்கள் பொருள் பிரச்சனையோடு தான் வாழ்றீங்க. புரியுதா? உடல்நல பிரச்சனையோடு வாழுகிறீர்கள், நல்லா தெரியும் எனக்கு. புரியுதுங்களா? இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது நோய் வரும் உங்களுக்கு. நோயற்று வாழ்கிற அந்த வாழ்க்கை முறையை உங்களுக்கு தெரியாது, அறியலை நீங்கள். சரியா? அப்போ உடல்நல பிரச்சனையோட வாழ்றீங்க, பொருள் பிரச்சனையோட தானே வாழ்றீங்க. போதும்னு சொல்றான் ஒருவன். ஆனா இப்ப இன்னைக்கு காலையில ஒரு செய்தி, ஏதோ ஒரு வைரம் 3000 கோடிக்கு ஒருத்தன் வாங்கியிருக்கிறானா, அவனுக்கு மன நிறைவு வந்துருமா? அதை விட இன்னொருத்தங்கிட்ட 4000 கோடி வைரம் இருந்தா அதை பார்த்து அது எனக்கு வேணும்னு ஆசைப்படுவான். இந்த பொருள் ஆசையோடு வாழ்பவன் பொருள் துறையில் அவனுக்கு நிறைவு இருக்குமா? மன நிறைவு. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு. அப்போ நிறைவு இல்லைன்னா அமைதி இருக்குமா? இதுதான். அப்போ பொருள் பிரச்சனையோடு வாழ்வது அமைதி வாழ்வு அல்ல. பொருள் பிரச்சனை இல்லாமல் வாழ்பவன் தான் அமைதியாக வாழ்வான். ரெண்டாச்சா? அடுத்தது, தனி மனிதனா வாழ முடியுமா? இந்த பொருள் ஈட்டல், உலக இன்பங்களை அனுபவித்தல், இதற்கு பிறர் உதவி வேணுமா இல்லையா? தனி மனிதனை யாராவது வாழ்ந்துட முடியுமா? முடியவே முடியாது. ஒரு பிடி உணவு உங்களுக்கு வேணும்னா அது எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது அதில்? Man is a social being. அப்போ உதவும் உறவுகள் வேண்டும். அதான் நட்பு. நட்பை சம்பாதிக்கணும், இல்லை உடல் நலத்தை சம்பாதிக்கணும், பொருள் சம்பாதிக்கணும், நட்பை உறவு சம்பாதிக்கணும். நான் சிறு வயதில் இருந்தபோது எங்கள் கிராமத்தில் சொல்லுவாங்க, ஏய் 4 காசு சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லடா, 4 மனிதர்களை சம்பாதி நீ, அதான் மகரிஷி புகழ்ங்கிற.
உடல் நலத்தோடு வாழணும். அது நீண்ட காலம் இயற்கை மரணம் வரும் வரை வாழணும். உடல் நலம் நீளாயுள், சரியா? நிறை செல்வம், உயர் புகழ், இவ்வளவு இருந்தாலும் அப்பதான் நீங்க இந்த உலக இன்பங்களை அனுபவிக்க முடியும். எதுக்கு வந்திருக்கிறோம்? இந்த வாழ்வின் நோக்கம் என்ன? அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த உலகத்துக்குள்ள பிறந்திருக்கிறோம், பிறந்து வாழுகிறோம். ஏன் வாழுகிறோம்? சொல்லுவீங்க, ஏன் பிறந்தாய், ஏன் வாழ்கின்றாய்? நிறைய பேருக்கு புரியல. இப்ப சொன்ன பிறகு ஓ இதுதானாம்பீங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த உலக இன்பங்களை அனுபவிப்பது. இந்த உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. ஐம்பூதங்களிலும் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, வாசனை என்ற விளைவுகள். அந்த விளைவை உணர்ந்து ரசித்து இன்புறுவதுதான் மனித வாழ்க்கை. சடப்பொருள்களோடும் ஐம்பூதங்களோடும் உயிரினங்களோடும் தொடர்பு கொண்டு, கணவன் மனைவி உறவும் கூட ஒரு பொருள் தொடர்பு தான், உயிர் பொருள் தொடர்பு. கணவன் மனைவியை தொட்டு சுவைத்து முகர்ந்து பார்த்து கேட்டு ரசிக்கிறோம் அல்லவா? இதானங்க வாழ்க்கை. உயிர் பொருள்களை எல்லாம் பார்க்குறீங்க சொல்லியா, அப்புறம் மண்ணு, நீர், நெருப்பு, காற்று, விண், இதையும் உணர்றீங்கல்ல. ஆக சடப்பொருள் உறவிலும் உயிர் பொருள் உறவிலும் புலன் இன்பங்களை துய்ப்பதுதான் வாழ்க்கை. அதுக்கு தான் வாழ்ந்திருக்கிறோம். வந்து எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, உலகே இன்பமயம். இன்புறுவதற்கு தான் வந்திருக்கிறோம். ஆனால் அதுல நிறைவு இருக்கணுமே, போதும் என்ற மனம், சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் பீஸ். சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்தாதான் அமைதி, இல்லைன்னா அதுலேயே அமைதி இல்லை. இதைத்தான் சொல்றாரு மகரிஷி. மனிதன் இப்ப எப்படி வாழ்றான்னா அவனுக்கு நிறைவே இல்லை. ஏன்னா உடல் நலத்தில் உடல் நலமும் வேணும், அதனால அங்க துன்பமா இருக்குது, பிரச்சனை, கவலை, சரிதானா? அடுத்தது என்ன? பொருள் பிரச்சனை, உறவு பிரச்சனை, உலக இன்பங்களை துய்ப்பதில் மன நிறைவு பிரச்சனை. இதுதான் துன்பம். தெரிஞ்சுட்டீங்களா? அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு மகரிஷி போன்ற மகான்கள் சொல்றாங்க. அவங்க இப்படி வாழ்ந்தவங்க, உடல் நலத்தோட. உங்களுக்கு தெரியும், 95 ஆண்டுகள் வாழ்ந்தார், நீண்ட காலம் வாழ்ந்தார். இடையில தொந்தரவுகள் வரும், எல்லாருக்கும் வரும், அதை தணித்து விடுவார்கள். வள்ளுவர் சொன்னது போல, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கு வாய் நாடி வாய்ப்பை செயல். எனக்கும் வயசு 80 ஆச்சு. எனக்கு நோய் சில நாள் ரொம்ப நாளா இருந்தது.
போயிடுச்சு, தணிச்சுட்டேன். இப்போ அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவு வரும், அடுத்த நிமிடமோ அடுத்த 1 ஹவர்லையோ அதுக்கு மேலே நோய் நீடிக்காது எனக்கு. நான் நோயற்று வாழ்கிறேன், எனக்கு பொருள் பிரச்சனை இல்லை, எல்லா வசதியும் இருக்குது, உதவும் உறவுகள் இருக்கிறது, நான் உலக இன்பங்களை துய்த்து மன நிறைவோடு வாழுகிறேன், நான் தனி மனித வாழ்க்கையில் அமைதியாக வாழ்கின்றேன். மகிழ்ச்சி சொன்ன மாதிரி நான் சொன்னார், நீங்க அப்படி வாழ்ந்து எல்லோரும் அமைதியாக வாழ்றதுக்கு நீங்கள் தொண்டு செய்யுங்கள். அது என்ன தொண்டு சாமின்னு? இது உனக்கு என்ன வேணும் தெரியுமா? அறிவு தான் வேண்டும். உடல்நலம் காக்கும் அறிவை நீ அறிய வேண்டும். அறிவு அற்றம் காக்கும் கருவி, அறிவுடையார் எல்லாம் உடையார். புரியுதுல்ல? அதான் நீ இப்ப எல்லாம் நீங்கெல்லாம் ஆசிரியர் பணி, கல்வி, அறிவு, அறிவு தானே கொடுத்தீங்க. படித்தவன்லாம் அமைதியா வாழ்றானா? இல்லையே. எப்போ அப்போ இந்த கல்வி பயனற்று போய்விட்டது. பயனற்ற கல்வி. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தானே? உடல் நலத்தோடு வாழ்ற அறிவை நம்ம பிள்ளைகளுக்கு நாம கற்றுக் கொடுக்கணும். உடல்நலம் காக்கும் அறிவை பெற்றோர். அதுக்கு அடுத்தது யாரு? ஆசிரியர். The second மதர்னு சொல்லுவோம் ஆசிரியர்களை. அதான் கல்வி. இந்த பெற்றோர்கள் குடும்ப கல்வி, குடும்பத்தின் மூலம் நமக்கு கிடைக்க வேண்டிய அறிவு கல்விக்கூடம் மூலமாவது கிடைச்சிருக்கணும். ரெண்டும் இல்லை. இப்போ படித்தவனுக்கெல்லாம் உடல்நலம் காக்க தெரியல, எல்லாம் செத்து மடிகிறான். இயற்கை மரணம் எத்தனை பேருக்கு வருது? என் மகள் கூட இன்னைக்கு 30 நாள் ஆச்சு, 50 வயதில் செத்து போனாள். புரியுதுங்களா? ஏன்? என்ன படிச்ச? எத்தனமோ பட்டமெல்லாம் வாங்குனீங்க, லட்ச லட்சமா சம்பாதிச்சிய, 1.5 லட்ச ரூபா சம்பாதிச்ச மாதம், உலகமெல்லாம் சுத்தி வந்த, என்னாச்சு? திடீர்னு செத்து போயிட்டிய ஓவர் நைட்டா. ராத்திரி 7 மணிக்கு என்கிட்ட பேசுறா, காலையில 7 மணிக்கு செத்து போயிட்டா செய்தி. ஏதோ உடல் தொந்தரவு, அஜீரணம், பேதி, அஜீரணம் பேதி ஆகுது 2 முறை, ஒரு முறை வாந்தி எடுத்தது, கார்டியாக் அரெஸ்ட், முடிஞ்சு போச்சு. முடிஞ்சுதா? கடந்த 22ஆம் தேதி. அப்பதான் நான் சொன்னேன், இங்கிருந்து இன்னும் வாழ தெரியவில்லை, பெற்றோர்கள் குழந்தைகளை வாழ கற்றுக் கொடுக்கவில்லை. இந்த மரணத்துக்கு காரணம் என் மகளுக்கு வாழ கற்றுக் கொடுக்காத பெற்றோர்களாகிய நாங்களும் இந்த அரசு, சமுதாயம், கல்வித்துறையும் தான் பொறுப்புன்னு சொன்னேன். ஆசிரியர்கள் எவ்வளவு பொறுப்பானவர்.
புரியுதா? அப்போ அது என்ன அறிவுன்னா, இந்த அறிவை அறியணும். எதை அறிந்தால் இந்த அறிவில் முழுமை பெறலாமோ அதை அறிந்தால் அதுதான் மெய்ப்பொருள், அதான் அறிவு, அதுதான் தெய்வம், ஆன்மா. ஆன்மாவை அறிந்து விட்டால், ஆன்மாவை அறிந்தவனுக்கு வாழ்வின் நோக்கமும் வாழும் முறையும் புரியும். அந்த ஆன்மாதான் மெய்ப்பொருள்தான். ஐம்பூதங்களாகி வானாகி மண்ணாகி ஊனாகி உயிராகி வாழுகின்றது. அப்ப நாமெல்லாம் யார்? இறைவன். இது சரியில்லையா? நான் கடவுள், நான் இறைவன், நான் மெய்ப்பொருள். நான் என்பது அறிவு, சுத்தவெளி மெய்ப்பொருள். அதான் அறிவு. அறிவுதான் மெய்ப்பொருள். ஆற்றல் பொய், அறிவு மெய். அந்த அறிவை அறியணும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த அறிவை நீ அறிய வேண்டும். அந்த அறியாமையே உன்னுடைய துன்பங்களுக்கு காரணம். அறிவு அர்த்தம் காக்கும் கருவி. இப்போ அந்த அறிவை அறிவது எப்படி அறிவது? அந்த அறிவை அறிந்து விட்டால் நீ யாருன்னு தெரிஞ்சிடும், வாழ்வின் நோக்கம் புரிஞ்சிடும், வாழும் முறை விளங்கிவிடும். அது என்னன்னு சொன்னா, ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று அறநெறிகளை கடைபிடித்து வாழ்வீர்கள். அறம் செய்ய விரும்பு, அறவாழ்வு, இறை உணர்வும் அறநெறியும். அப்போ ஒழுக்க வாழ்க்கைன்னா உங்களுக்கும் பிறருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ்வீர்கள். அதனுடைய விளைவு உடல் நலத்தோடு வாழ்வீர்கள். நீங்கள் உங்களுக்கும் பிறருக்கும் நல்லதை செய்து வாழ்வீர்கள் என்பதற்கு அடையாளம் என்றால் நீங்கள் உடல் நலத்தோடு வாழ்வீர்கள். சமுதாய நலனை முன்வைத்து உழைத்து பொருள் ஈட்டி அதை பகிர்ந்து வாழ்ந்தால் நீங்கள் பொருள் பிரச்சனை இல்லாமல் வாழ்வீர்கள். பிறரை உங்களுக்கு சமமாக மதித்து துன்பம் தராமலும் துன்பம் போக்கியும் ஒத்து உதவி வாழ்ந்தால் நட்பு நலத்தோடு வாழ்வீர்கள். அதுதான் ஈகை, ஈதல் இசைப்பட வாழ்தல். அப்போ ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறியை கடைப்பிடித்து வாழ்வதற்கு மனிதனுக்கு என்ன வேணும்? அன்பு வேண்டும். அந்த அன்பு மலர தன்னை அறியணும். புரியல? ஆன்மாவை அறியணும், அறிவை அறியணும். அதான் அறிவு அறிய அறிவு திருக்கோயில். இதான் உலக மக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க ஞானிகள். அப்ப நீங்க உங்களை அறியணும். நீங்கள் யார், நான் யார்? தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. எப்படி அறிவது? அதுக்குத்தான் பயிற்சி. உடலுக்கு உடல் பயிற்சி, உயிருக்கு காயகல்ப பயிற்சி, மனதுக்கு அகத்தவ அகத்தாய்வு பயிற்சி. இதை செய்து வாருங்கள். இப்போ ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்க உடல் பயிற்சி கற்றுக்குங்க, செய்யுங்க. காயகல்ப பயிற்சி கற்றுக்குங்க, செய்யுங்க. அகத்தவ அகத்தாய்வு பயிற்சி கற்றுக்கொண்டு செய்யுங்கள்.
மெய்ப்பொருளை அறிந்து விடுவீர்கள். அன்பு மலர்ந்து விடும். வாழ்வின் நோக்கமும் வாழும் முறையும் விளங்கிவிடும். ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறியை கடைபிடித்து நீங்கள் உடல் நலத்தோடும் பொருள் வளத்தோடும் நட்பு நலத்தோடும் உலக இன்பங்களை துய்த்து மன நிறைவோடும் அமைதியாக வாழ்வீர்கள் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு பெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷமா.
வாழ்க வளமுடன்.